ராகு காலத்தில் துர்க்கை காளி போன்ற தெய்வங்களை வழிபடுவது ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல ராகு காலம்னா என்ன அப்படிங்கிறதையே பார்த்துடலாமே. ஒரு ராகு அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு இந்த கிரகண காலம் கூட ஞாபகத்துக்கு வர்றது தெரியுமா? இந்த கிரகண காலத்திலே இந்த ராகு அல்லது கேது இந்த கிரகங்களினுடைய தாக்கம் இருக்கும். அதனால யூவி ரேஸ் அப்படிங்கிறது இந்த பூமிக்குள்ளாக பரவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா தெரியுமா? நம்ம வெறும் கண்ணால சூரியனெல்லாம் பார்க்கக்கூடாது. ஒரு சூரிய கிரகணம்னு வரும்பொழுது நம்ம வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த நேரத்தில் யூவி ரேஸ் அப்படிங்கிறது இந்த பூமியில பாஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். இந்த யூவி ரேஸ்னால ஏதோ ஒரு கெட்ட ஒரு எனர்ஜி அப்படின்னு வச்சுக்கலாமே, ஒரு நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது இந்த லோகத்துல பரவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. எப்படி ஒரு கிரகண காலத்திலே நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது பரவுமோ அந்த அளவிற்கு இல்லை என்றாலும் அதிலே ஒரு குறிப்பிட்ட சதவீத அளவுன்னு வச்சுக்கலாமே. இது ஒவ்வொரு நாளுமே இந்த ராகு கால நேரத்திலே இந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறதுனுடைய தாக்கம் என்பது இந்த பூமியிலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். இப்போ இந்த ராகு காலம் பார்த்தோம்னா ஒரு யூனிஃபார்மாவே வராது, ஒரு ஜிக்ஸாகா இருந்துட்டு இருக்கும். இப்போ திங்கக்கிழமை பார்த்தோம்னா காலைல 7:30 9பா, செவ்வாய்க்கிழமை பார்த்தோம்னா சாயங்காலம் 3 4:30பா, புதன்கிழமை பார்த்தோம்னா மத்தியானம் 12 1:30பா. இப்படி மாறி மாறி இந்த ராகு காலத்தினுடைய அளவு என்பது ஒரே யூனிஃபார்மாக இல்லாமல் மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இதற்கு காரணம் அந்தந்த கிழமையிலே அந்த நேரத்திலே இந்த பூமியிலே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது பரவுங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கா. அதனால்தான் ராகு காலத்தில் நம்ம எந்த விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதில்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த துர்க்கை மற்றும் காளியை வழிபடலாமா? ஏன் சார் இந்த நேரத்துல போய் வழிபடணும் அப்படின்னு சொன்னா, துர்கா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? துர்சக்தியை விரட்டுபவள், துக்கத்தை போக்குபவள் அப்படிங்கிறது தான் துர்க்கைங்கிற வார்த்தைக்கான அர்த்தம். ஆக அந்த ராகுகால நேரத்திலே நாம் துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக அந்த நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். துர்கா அப்படின்னு சொன்னாலே அவள் ஒரு பாதுகாவலன் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய சாஸ்திரமானது சொல்கிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியை செய்தாலும், உதாரணத்திற்கு இப்போ நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பூஜை பண்ணுறோன்னே வச்சுப்போமே, ஒரு கிரகப்பிரவேசமாகட்டும், இல்லை ஒரு கணபதி ஹோமமாகட்டும், ஒரு நவகிரக ஹோமமாகட்டும், எந்த ஹோமத்தினை செய்தாலும் முதல்ல இந்த பிரதான தேவதைகள்ல ஆவாகனம் பண்ணிடுவா. ஆவாகனம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தபடியாக அந்த பரிவார தேவதையை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது முதலிலே ஆவாகனம் செய்வதே இந்த துர்க்கையைத்தான் ஆவாகனம் செய்வார்கள். ஜாதவே தசே சுனவா மசோம மராதி யதோஷ் அப்படின்னு சொல்லி அந்த துர்க்கைக்குரிய ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த துர்கா சூக்தத்தினுடைய முதல் இருக்க சொல்லி துர்காம் ஆவாகயாமி அப்படின்னு சொல்லி துர்கையே நீ இங்கே வந்து விடுவாய் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவா. எதுக்காகன்னு சொன்னா இந்த பூஜையானது எந்த விதமான அந்த நெகட்டிவ் சக்திகளின் மூலமாக, எதிர்மறை சக்திகளின் மூலமாக தடைபடாமல் நல்லபடியாக நடந்தேற வேண்டும், அதற்கு நீதான் பாதுகாவலாக இருக்க வேண்டும் சொல்லி அந்த துர்க்கையையே பிரார்த்தனை செய்து முதலிலே துர்க்கையையும் ஆவாகனம் செய்து விடுவார்கள். அந்த துர்க்கை தான் அந்த பூஜையையே பாதுகாக்கிறாளாம். இன்னும் ஒரு சில ஆலயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா க்ஷேத்திர பாலகன் அப்படின்னு சொல்லியே அந்த க்ஷேத்திர பாலகிங்கிற மாதிரி விஷ்ணு துர்கையே வடிவமைத்து வைத்திருப்பார்கள். ஈவன் ஒரு சில ஃபேமஸான பெருமாள் கோயிலில் கூட பார்க்கலாம், பெருமாள் சன்னதிக்கு பக்கத்திலேயே துர்கை சன்னதியும் வச்சிருப்பா. விஷ்ணு துர்கை அப்படின்னு சொல்லி கையில சங்கு சக்கரத்தோட அவள் தான் அந்த க்ஷேத்திர பாலகி அப்படிங்கிற மாதிரியே வச்சுட்டு இருப்பா. ஆக இந்த துர்க்கையானவள் அந்த எதிர்மறை சக்திகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வலிமை படைத்தவள். அதனால் அந்த ராகு காலம் என்கின்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜி நிறைந்த அந்த நேரத்திலே அந்த நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே துர்க்கை பூஜை செய்தால் நாம் இந்த ராகுவினுடைய தொல்லையிலிருந்து காப்பாற்றப்படுவோம் என்கின்ற அந்த நம்பிக்கையிலே தான், அதனை ஒட்டித்தான் நம்முடைய சாஸ்திரமானது இந்த ராகு காலத்திலே துர்கா பூஜையை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அதுக்காக ராகு காலத்துல மட்டும்தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ வேணாலும் நம்ம துர்கா பூஜை காளி பூஜையை பண்ணலாம். இதுல இந்த ராகு காலத்துல ஸ்பெஷலா பண்றதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நேரத்திலே தான் துர்க்கை வலுப்பெறுவாள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்லாம் கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, இந்த ராகுவினுடைய தொல்லையிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த சக்தி படைத்தவள் துர்காதேவி அப்படிங்கிற மாதிரி தான். அதனால்தான் ஜாதகத்துல ஒரு ராகு தோஷம் இருக்கு, இல்ல ஒரு ராகுவினுடைய தசாபுக்தி காலம் நடக்கிறது, ஒரு ராகு திசை போயின்னு இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகத்திலே உங்களுக்கு ஒரு 8ஆம் பாவத்துல ராகு இருக்கார், அந்த ராகுவின் மூலமாக தொல்லைகள் என்பது உண்டாகுங்கிற மாதிரி இருந்தா அதற்கு பரிகாரமாக இந்த ராகு கால நேரத்திலே நீங்கள் துர்கா பூஜையை செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடம் கற்றவர்கள், அந்த ஜோதிடர்கள்லாம் உங்களுக்கு ஒரு பரிகாரமா சொல்லியிருப்பார். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ராகுவினுடைய அதிதேவதையோ அல்லது பிரத்யதி தேவதையோ துர்காதேவி கிடையாது. இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ராகுவினுடைய அதிதேவதையாக சர்ப்பராஜம் அப்படிங்கிற விஷயத்தான் சொல்லியிருக்கா. பிரத்யதி தேவதையாக நிருருத்தி அப்படிங்கிற ஒரு தேவதை தான் சொல்லியிருக்கே தவிர வேதம் ராகுவினுடைய அதிதேவதையாகவோ அல்லது பிரத்யதி தேவதையாகவோ துர்காதேவியை சொல்லவில்லை. அதே நேரத்திலே ராகுவினால் உண்டாகக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவள் துர்காதேவி என்பதால் தான் இந்த ராகு காலத்திலே துர்கா பூஜை மற்றும் அந்த துர்க்கையினுடைய அம்சம் பொருந்திய அந்த காளி பூஜையினை செய்து வருகிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.